தென்னாடுடைய சிவனே போற்றி என்று சிவனை பற்றி சொல்வார்கள். அதில் அது முக்கியமல்ல. தென்னாடு தென்னாடு என்றால் இந்தியாவிலே தெற்கே இருக்கக்கூடிய நாடுதான் தென்னாடு. அதில் வாழ்ந்தவர்கள் குமரிக்கண்டத்தை சேர்ந்தவர்கள். வைகை நதியில் ஒரு சிறந்த நாகரிகத்தில் வாழ்ந்தவர்கள் தமிழர்கள்தான். உலகெங்கிலும் தமிழர்கள் இருக்கிறார்கள் என்றால் அது தமிழ் மொழியின் சிறப்பு. கீழடி நாகரிகம் இரண்டாயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முன்பு என்று தொல்லியல் ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். அதுபோல சிந்து சமவெளி நாகரிகம், அதுவும் தமிழர் நாகரிகம்தான் என்று பறைசாற்றப்படுகிறது. ஆனாலும் இந்த கடந்த நூறு வருடங்களாக மக்களை பேசவிடாமல், படிக்க விடாமல், சிந்திக்க முடியாமல் அடிமைகளை போற்றி அடிமைகளைப் போல அவர்கள் நடத்தி வருகின்றனர். அதற்கான போராட்டம் கடந்த நூறு வருடங்களாக நடந்து வருகிறது. காந்தி போராடினார் சுதந்திரத்திற்காக, அண்ணல் அம்பேத்கர் போராடினார் சுதந்திரத்திற்காக. இந்த சாதி சமயத்தை எதிர்த்து இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பே கௌதம புத்தர், சமணர்களின் இருபத்தி நாலு தீர்த்தங்கரான மகாவீரர், கடந்த நூறு வருடங்களுக்கு முன்பு ராமலிங்க அடிகளார், சிவவாக்கியர், திருமூலர் போன்ற எத்தனையோ மகான்கள் இந்த தமிழ் மொழியையும் இந்த சமய மற்ற விஷயங்களையும் எதிர்த்து போராடினார்கள். ஆனால் இன்று ஒரு கட்சி ஒரு நாட்டையே அடிமைகளாக மாற்ற முயற்சி நடந்து வருகிறது. தமிழை அழிக்க முயற்சி நடந்து வருகிறது. அதற்காகத்தான் எல்லோரும் போராட வேண்டிய ஒரு நிலைமை வந்துள்ளது.
ஆயுதம் ஏந்தி போராடினார் சுபாஷ் சந்திரபோஸ். தாகூர் அந்த இடத்தில்தான் பிறந்தவர். வங்காளதேசம் அப்பொழுது, இப்பொழுது வேற பிரிந்து போய்விட்டது, வெஸ்ட் பெங்கால். என்றளவும் அங்கே ஒரு சிறப்பான ஒரு ஆட்சி இருக்கிறது என்றால் அவர்கள் தனித்துவமாக தமிழ்நாடு போல, கேரளா போல, கர்நாடகா போல, ஆந்திரா போல அவர்கள் இருந்துள்ளார்கள். மராட்டிய சிவாஜி இந்த அவுரங்கசீப் போன்றவர்களை எதிர்த்து போராடினார். சத் சத்ரபதி சிவாஜியாக அவர் பெயர் சூட்டப்பட்டார். ஏனென்றால் சத்திரியன் என்றால் அவன் நாட்டை ஆளக்கூடியவன். வர்ண பாகுபாடினால் அதையெல்லாம் உடைத்து எறிந்து ஒரு சமுதாயத்தையே புரட்சி செய்தவர் சத்ரபதி சிவாஜி. அவர் தமிழ்நாட்டிற்கும் வந்துள்ளார். மராட்டிய சமூகம் இன்று தமிழ்நாட்டில் மேலோங்கி நிற்கிறது. காரணம் சத்ரபதி சிவாஜி. எத்தனை நூலகங்கள், சரஸ்வதி மஹால், சரஸ்வதி கல்வியின் கடவுள் என்று சொல்வார்கள். அது ஒரு பழைய பெயர் சரஸ்வதி. சரஸ்வதி நாகரிகம், சரஸ்வதி நதி என்றெல்லாம் சொல்வார்கள். ஆனால் யாரெல்லாம் படிக்கிறார்களோ அவர்களெல்லாம் சரஸ்வதி தான். யாரெல்லாம் சரஸ்வதி நூலகத்திற்கு சென்று படிக்கிறார்களோ அவர்களெல்லாம் சரஸ்வதி தான். எல்லா பெண்களுமே சரஸ்வதி தான். எனவே நண்பர்களே, இது ஒரு மிக நீண்ட உரைதான். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். ஏனென்றால் நமது மொழியையும் நமது பண்பாட்டையும் நமது கலாச்சாரத்தையும் பொசுக்க முயற்சிக்கின்றார்கள் இந்த வடநாட்டவர்கள். அதனால்தான் தென்னாடுடைய சிவனே போற்றி. சிவம் என்பது நம் மனதில் இருக்கக்கூடியது தான், தனியாக எதுவும் தேட வேண்டாம். அதனால் இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன்.